அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இன்றைய செய்தி தொகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு முன்னால ஒரு சிறிய வேண்டுகோள். நாம் இந்த பணியை உலக நோக்கத்திற்காக வேண்டி இல்லாமல் இறைவன் நன்மையை தர வேண்டும் என்பதற்காகவே செய்து வருகிறோம். வாரத்தில் ஐந்து நாட்களில், வெள்ளி வெள்ளி சனி தவிர்த்த ஐந்து நாட்களில் நாம் முழு பிஸியாகவே இருப்போம். ஆயினும் ஓய்வு நேரங்களில் இதை பயன்படுத்துகிறோம். வெள்ளி சனியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். அதிக நேரம் இதற்காக வேண்டி எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ இந்த செய்திகளை நம்ம வெளியிடுவதனுடைய நோக்கமே நான் சொல்லிட்டேன், அல்லாஹ்விடத்துல நன்மையை எதிர்பார்த்து தான் நம்ம வெளியிடுறோம். அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து வெளியிட வெளியிட வேண்டும் என்றால் உண்மையை சொல்லணும், அப்படித்தானே? பொய்யை சொன்னாக்கா அல்லாஹ்ட்ட என்ன செய்யாது, நன்மை கிடைக்காது. அதனால எந்த காரணத்தை கொண்டும் நம்ம என்னுடைய சேனல்ல பொய் செய்திகளை ஒருபோதும் சொல்ல மாட்டோம். நமக்கு நமக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு பொய் செய்தி வந்துவிட்டால், அது நம்முடைய அறிவுக்கு எடுத்து சொல்லப்பட்டு விட்டால், அதை எத்தனை பேர் பார்த்திருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம். உடனடியா நீக்கிடுவோம். ஏன்னாக்கா பொய்யை பரப்புனா பாவம் தான் கிடைக்குமே ஒழிய என்ன செய்யாது, நன்மை கிடைக்காது. இப்ப அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம் வந்து, அதாவது நம்ம எது உண்மை என்று நாம் அறிகின்றோமோ, உண்மையான செய்தி என்று எது நமக்கு தெரிகிறதோ அவைகளை மட்டுமே பகிர்கிறோம். சிலர்கள் வந்து அந்த க- உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக பதிவிடுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் நம்மை மெருகேற்றும் என்று நான் விரும்ப- நான் நினைக்கிறேன். மெருகேற்றுகிறது, தவறுகளை திருத்தவும் என்ன செய்யும், அது உதவுகிறது. பதிவிடக்கூடியவர்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் நல்ல கருத்துக்களை பதிவிடுகின்றனர். நமக்கு ஆதரவான உற்சாகமூட்டக்கூடிய கருத்துக்களை பதிவிடுகின்றனர். அந்த ஜீரோ பாயிண்ட் ஒரு புள்ளிங்கிறது வந்து எல்லா இடங்கள்லையும் ஏட்டுக்கு ஏ- ஏட்டிக்கு போட்டியாக சும்மா இது பொய் செய்தி அப்படின்னு போற போக்குல சொல்லிட்டு போறது. பொய் செய்தின்னா ஏன் பொய் செய்தின்னு விளக்கணும், அப்புறமா அதை பார்ப்போம் இல்லையா? அப்ப இந்த மாதிரி சொ- சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க, எல்லா இடங்களும் இருப்பாங்க. உங்க சேனலை பார்த்தா சிரிப்பு வருகிறது, இப்படி எல்லாம் சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இவங்களை நம்ம என்ன செஞ்சிடணும், அதாவது இக்னோர் பண்ணிடணும், புறக்கணிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஒருவர் எழுதியிருப்பார், உங்க சேனலை பார்த்தா சிரிப்பா இருக்கு அப்படின்னு, அதையும் நான் லைக் பண்ணி விட்டு இருப்பேன். அது உன்னுடைய நிலைப்பாடு, உன்னுடைய கருத்து, அது என்னுடைய கருத்து இதுங்கிறது மாதிரி நான் பண்ணியிருப்பேன். சரி, அதனால இந்த இந்த விஷயத்தை உங்களுக்கு முதலில் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து இன்றைய செய்திகளுக்கு வருவோம். இன்றைய செய்தி கிட்டத்தட்ட எழுபது நாட்களை தொட்டு விட்டது. இந்த போர், காசா பலஸ்தீனத்தினுடைய போர் தொடங்கி எழுபது நாட்களை அடைந்து விட்டது. இந்த எழுபதாவது நாளுடைய முடிவில் அந்த கஸ்ஸாம் படையணியினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல பல விஷயங்களை வழக்கமா சொல்றது மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இந்த எழுபது நாள் அடைந்திருக்கிறது. இந்த எழுபது நாள் போரில் நம்முடைய வீரர்களும் எங்களுடைய மக்களும் தங்களுடைய மிகச்சிறந்த வீரத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவர்களுடைய வீரமும் இவர்களுடைய அந்த போரிடுகின்ற வேகமும் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கத்தக்க விதத்தில் அது அமைந்திருக்கிறது என்று சொல்லிய அபு உபைதா அவர்கள் மேலும் சொல்கிறார், நம்மை ஒரு வல்லரசு என்று நினைத்துக் கொண்டு வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்கா தன்னுடைய இது விமான பிரத்யோக விமான பாதைகளை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு உதவி வருகிறது. அப்போ நம்மளையும் அவங்க நினைச்சாங்க வந்து ஒரு வல்லரசுடைய கணக்குல சேர்த்து இருக்கிறாங்க என்ற செய்தியையும் யாரு அபு உபைதா சொல்கிறார்கள். அது மாதிரி இந்த கடந்த ஐந்து நாட்களில் மட்டும் நூற்றுக்கும் அதிகமான எதிரிகளுடைய அந்த ஆயுதங்கள், ஆயுதங்கள்னாக்கா வாகனங்கள், பீரங்கிகள், டேங்குகள் என்று எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். நூற்றுக்கும் அதிகமான அந்த ஆயுதங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும் சொல்லிவிட்டு மக்களை பார்த்து தற்போது சொல்வார், தற்போது நமக்கு தேவை என்னன்னாக்கா எழுச்சி. நம்ம எழுச்சியோடு என்ன செய்யணும், செயல்படணும். அது மாதிரி புரட்சி செய்யக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அது மாதிரி எதிரி அந்த ஆக்கிரமிப்பாளர்களை என்ன செய்யணும், எந்த விதத்திலெல்லாம் எதிர்க்க முடியுமோ அந்த விதத்திலெல்லாம் எதிர்க்கணும். அதே மாதிரி ஆக்கிரமிப்பாளர்களை எந்த விதத்திலெல்லாம் புறக்கணிக்க முடியுமோ அந்த விதத்திலெல்லாம் புறக்கணிக்கணும். இதுதான் நம்முடைய தற்போ தற்போதைய தேவை என்று சொல்லிவிட்டு எங்களது வீரர்கள் பதுங்கு குழிகளிலே இது திடமாக அந்த முறையில் அமர்ந்து கொண்டு இவர்களை பந்தாடி கொண்டு எதிரிகளை பந்தாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேகம் மேலும் அதிகரிக்க நீங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நாங்கள் நாட்டுக்காக வேண்டி போராடுகிறோம், நாட்டுக்காக வேண்டி தியாகம் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய வீரர்கள் பல இடங்களிலே கூலிப்படையை தற்போது பயன்படுத்தி வருகின்ற செய்தியும் எங்களுக்கு வருகிறது. அப்ப அவங்களுடைய நாட்டுப்பற்று இவ்வளவுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லு சொல்வதோடு மட்டுமில்லாமல், நீங்கள் தற்போது பார்க்கக்கூடிய காட்சிகள், எங்க களத்தில் நீங்க பார்க்கக்கூடிய காட்சிகள் இஸ்ரேல் அழிந்து கொண்டிருக்கிறதை காட்டுகிறதை தவிர எங்கள் நாங்க எங்களுடைய படைகள் இது வலிமையோடு இருப்பதை என்ன செய்கிறது காட்டுகிறது. நாங்கள் வலிமையோடு இருக்கிறோம், முழு போர் திறனோடு நாங்கள் என்ன செய்கிறோம் இருக்கிறோம் என்று யார் அபு உபைதா சொன்ன அதே வேளையில இஸ்ரேலிய ஸ்போர்ட் பர்சன் இருக்காரு இல்லையா, ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர், அவரும் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி சம்பந்தமான செய்தி தான் வருது. நம்ம நம்முடைய சில நேரங்கள்ல பின்னணியில் வைக்கக்கூடிய படங்களாக இருந்தாலும் சரி, நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய படங்கள் வீடியோக்களாக இருந்தாலும் சரி, அந்த செய்திகள் சம்பந்தப்பட்டவைகள் அது பல அதிக அதிகமானது அரபு மொழியில் இருக்கும். ஏன்னா நம்ம அரபு மொழியிலிருந்து தான் பல விஷயங்கள் நம்ம செய்யறோம், எடுக்கிறோம். அதனால அந்த அரபு மொழி உங்களுக்கு புரியவில்லை என்றாலும் நான் பேசக்கூடிய விஷயங்கள் தான் அந்த அந்த செய்திகள்ல பின்னணியில் இருக்கக்கூடிய புகைப்படமாக இருந்தாலும் சரி, அல்லது இது அந்த நான் போடக்கூடிய அந்த வீடியோக்கள் அல்லது இது படங்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் அது இருக்கும். இந்த செய்திகளுக்கு ஆதாரமாகத்தான் அதை நம்ம என்ன செய்கிறோம், இணைக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்ப இஸ்ரேலுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் என்ன செய்யறாருனாக்கா சொல்றாரு, அந்த எங்களுக்கு கெட்ட காலம், எங்களுக்கு என்ன இல்லை, இப்போ நேரம் சரியில்லை, நாங்க என்ன செய்யறோம், கஷ்டத்துல இருக்கிறோம், தொடர்ந்து எங்களுடைய வீரர்களை நாங்கள் என்ன செய்யறோம், இழந்து கொண்டு வருகிறோம், கொத்து கொத்தாக எங்களுடைய வீரர்கள் அதாவது செத்து கொண்டிருக்கிறார்கள், போர் நாங்க எதிர்பார்த்தது மாதிரி நல்ல எளிமையாக இல்லை, போர் மிக கடுமையாக உள்ளது, ஹமாஸுடைய அந்த சக்தியை அதாவது குறைப்பதற்கு நாங்க முயற்சிக்கிறோம், ஆனா தொடர்ந்து அவங்க என்ன செய்யறாங்க, அந்த போரிடக்கூடிய முழு திறனோடு இருக்கிறார்கள். அது மாதிரி ஏவுகணை ஏவுகணைகளை கொண்டு வான்வெளியில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த திறனையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதனால எங்க நேரம் சரியில்லை, எங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கிறது என்று யாரு அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லக்கூடிய செய்தி. சில பேருக்கு இது வைத்தறிச்சலா இருக்கும், இப்படி எல்லாம் ஆகுது. அப்ப அந்த வைத்தறிச்சல் செய்வாங்க, அந்த இது பொய் அது பொய்ன்னு சொல்லுவாங்க. சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க, நம்ம பணியை நம்ம செய்து கொண்டே இருப்போம், சரியா? அது மாதிரி இப்ப இது இந்த ரெண்டு செய்தியாச்சு இல்லையா? இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னாக்கா, அந்த கப்பல்களை பத்தி நான் சொல்லியிருந்தேன். இப்ப செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய எந்த கப்பலாக இருந்தாலும் அந்த தடுப்போம், காசாவுடைய பிரச்சனை முடிகிறது வரை, காசாவுடைய மக்களுக்கு முறையாக உணவு கிடைக்கிறது வரை, காசா இருக்கக்கூடிய மக்களுக்கு முறையாக மருந்து கிடைக்கிறது வரை, அப்ப இந்த அந்த பிரச்சனைகள் தீருகின்ற வரையிலும் நாங்கள் செங்கடலுக்குள்ள கப்பலை அனுமதிக்க மாட்டோம் என்று ஏமன் ஆயுத ஏமனுடைய போராளிகள் அறிவிச்சிருந்தாங்க. பல கப்பல்களை முடக்கிய செய்தியை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்ப நேற்றும் இரண்டு கப்பல்களை அவங்க நினைச்சாங்க முடக்கி இருக்கிறாங்க. ஒரு கப்பலை தா நார்வேலிருந்து வந்த ஒரு கப்பலை தாக்கி அழிச்சிருக்கிறாங்க. அந்த கப்பலுக்கு அவங்க வார்னிங், அதாவது செய்றாங்க, வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க, நீங்க நுழையக்கூடாது, செங்கடலுக்குள்ள போகக்கூடாது, இஸ்ரேல் நோக்கி போகக்கூடாதுன்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அந்த எச்சரிக்கையை மீறி அந்த கப்பல் செய்து போகிறது. அப்ப என்ன செய்றாங்கன்னாக்கா, ஆள் இல்லாத விமானத்தை அனுப்பி ட்ரோனை அனுப்பி என்ன செய்றாங்க, அதை தாக்குறாங்க. அப்போ அந்த செய்தி. அது மாதிரி இன்னொரு பிரிட்டனுடைய கப்பல் நினைக்கிறேன், ரெண்டு கப்பல் நேற்று பிரச்சனை பிரச்சனைக்கு பிரச்சனையாக இருக்கிறது, அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள், ஒன்றை அதுல அழித்திருக்கிறார்கள். இப்ப இதை தொடர்ந்து அந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய கப்பல் நிறுவனங்கள் எல்லாம் ஹபா ஹபாஜ் என்ற ஒரு நிறுவனம், அது மாதிரி மேர்ஸ்க் என்ற ஒரு நிறுவனம், இந்த இரண்டும் மிகப்பெரிய கப்பல் நிறுவனங்கள். இந்த ரெண்டுமே செங்கடல் வழியாக செல்லக்கூடிய அனைத்து கப்பல்களையும் நாங்கள் தற்போது தற்காலிகமாக நிறுத்தி விடுகிறோம் என்று அறிவித்திருக்கின்றன. இது இஸ்ரேலுடைய பொருளாதாரத்திலையும் அந்த செங்கடல் மார்க்கமாக சரக்கு எங்கெல்லாம் போக வழி இருக்கிறதோ அந்த வழி அவங்க எல்லாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது அறிந்த விஷயம். இது போருடைய ஆரம்பத்துல இஸ்ரேல் எதிர்பார்க்காத விஷயம், எதிர்பாராம நடந்திருப்பதனால நிலை குத்தி போய் நிலை குலைந்து போய் இஸ்ரேல் தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு கப்பல்களையும் தடுத்ததை பற்றி அந்த செய்தியாளர், இதனுடைய அந்த ஏமனுடைய அந்த ஆயுதப்படை இருக்கு இல்லையா, ஆயுதப்படையினுடைய செய்தியாளர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நீங்க லேட்டா பாத்துருங்க. அடுத்து நான் தொடர்கிறேன்.
நாம் அப்லோட் செய்வதாக சொன்ன வீடியோவை இந்த இடத்துல சில காரணங்களினால் அப்லோட் செய்ய முடியவில்லை. அந்த ஹூத்திகளுடைய ஆயுதப்படை பிரிவின் செய்தி தொடர்பாளர் என்ன விஷயங்களை சொன்னார் என்பதை அடுத்து நாம் பார்த்து விடுவோம்.
அன்பிற்குரியவர்களே, இதுல அந்த ஆயுதப்படையினுடைய செய்தி தொடர்பாளர் யஹிய சரியா, அவருடைய பேரு யஹிய சரியா. அவர் என்ன செய்யறாருனாக்கா, அந்த அந்த நான் அந்த கப்பல் ரெண்டு கப்பல்களை முடக்கிய விஷயத்தை சொல்லும் போது முதல்ல ஒரு குர்ஆனுடைய வசனத்தை வாசிக்கிறாரு. என்ன குர்ஆனுடைய வசனம்னாக்கா, காத்தி இன்னல்லதி நாமனு யுகாத்திலூன ஃபீ சபீலில்லா, ஈமான் கொண்ட மக்கள் அல்லாஹுடைய பாதையில என்ன செய்வாங்க, போர் செய்வாங்க. அது மாதிரி ஈமான் அந்த ஷைத்தானுடைய கூட்டம் என்ன செய்யும், அந்த ஷைத்தானுடைய பாதையில என்ன செய்யும், போர் செய்யும். இன்ன அவுலியா ஷைத்தானி காத்திலு அவுலியா ஷைத்தானி, ஷைத்தானுடைய தோழர்கள்ட்ட நீங்க போர் செய்யுங்க. இன்ன கைத ஷைத்தானி கான லஈஃபா, ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சிங்கிறது மிக பலகீனமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அந்த சொல்லக்கூடிய செய்தியை எடுத்து காட்டி தொடர்ந்து அந்த விஷயங்களை சொல்றாரு. ரெண்டு கப்பலை நாங்க முடக்கி இருக்கிறோம், இதை நாங்க மேற்க இதுக்கு முன்னாலேயும் பல கப்பல்களை முடக்கி இருக்கிறோம், இதை ஏற்கனவே நாங்க அறிவிச்சிருக்கிறோம், வந்தவங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம், போகக்கூடாதுன்னு சொன்னோம், இப்போ மீறி போனவங்களை தாக்கணும். இப்ப இந்த தாக்குதல் வந்து வந்து எவன் தடுத்தாலும் நாங்கள் செய்ய மாட்டோம், இதிலிருந்து விலக மாட்டோம். எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவது எங்களுடைய மார்க்க கடமையாக இருக்கிறது. அந்த கடமையின் அடிப்படையில் நாங்கள் உதவி கொண்டிருக்கிறோம், இது உதவி கொண்டே இருப்போம். எங்களை யார் தடுத்தாலும் பிரச்சனைக்கு தீர்வு வர்றது வரையில் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், இதிலிருந்து விலக மாட்டோம் என்று அந்த யஹ்யா சரியா சொல்லக்கூடிய செய்தியைத்தான் நீங்க பார்த்திருக்கிறீங்க. அன்பிற்குரியவர்களே, இப்படி இன்னும் சில செய்திகள் இருக்கிறது, அதை அடுத்தடுத்த பதிவுகள் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.